மீடியா 7 நியூஸ் செய்திகளுக்காக ஐஸ்வர்யா. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 38வது வார்டு செங்காளியப்பா நகர் பகுதிகளில் தார் சாலைகள் அமைக்கும் பணிகளை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அந்த காட்சியை தற்போது நாம் பார்ப்போம்.
கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் பல்வேறு இடங்களிலே 2009ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த பொழுது பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளை சுமார் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அன்றைய தமிழக முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருந்த எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்களும் அன்றைக்கு கோவை மாநகராட்சி பகுதியிலே அந்த பணிகளை தொடங்கி வைத்தார்கள். 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த பாதாள சாக்கடை கட்டுமான பணிகள் இன்று வரை 2011ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு பிறகு சுமார் 9 ஆண்டு காலம் இன்னும் அந்த கட்டுமான பணிகள் முடிவடையாமல் இன்னும் அந்த பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பணி நடைபெற்று இந்த தார்ச்சாலை அமைக்கப்பட்டு வருகின்ற இந்த செங்காளியப்பன் நகர் பகுதியிலே கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்திற்கு முன்பு, 1.5 ஆண்டு காலத்திற்கு முன்பு பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளுக்காக இந்த சாலை தோண்டப்பட்டது. இந்த சாலை மட்டுமல்ல, இன்னும் இந்த மாநகராட்சி பகுதிகளிலே பல்வேறு இடங்களிலே இந்த சாலைகள் தோண்டப்பட்டன. தொடர்ந்து 1.5 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த சாலை புதிய தார்ச்சாலையாக அமைக்க வேண்டும் என்று இந்த பகுதியினுடைய பொதுமக்கள் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க நானும் பல முறை மாநகராட்சியினுடைய ஆணையாளரை நேரடியாக சந்தித்து வலியுறுத்தியதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் காலதாமதமாக இந்த சாலை பணிகள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பு அவசர கதியிலே மாநகராட்சி பகுதியிலே பல்வேறு இடங்களிலே தார் சாலை அமைப்பதற்காக சாலைகளை எல்லாம் தோண்டி முதல் கட்ட பணிகளை மாநகராட்சியிலே செய்தார்கள். அதற்கு பிறகு பல்வேறு இடங்களிலே அந்த பணிகள் கிடப்பிலே போடப்பட்டன. நான் கடந்த 13ஆம் தேதி என்று மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களை நேரடியாக சந்தித்து பாதியிலே நிற்கின்ற சாலை பணிகளை உடனடியாக புதிய தார் சாலைகளாக அமைக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தினேன். அந்த அடிப்படையில் இந்த பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த கோவை மாநகராட்சி பகுதியிலே பல்வேறு இடங்களிலே, உதாரணத்திற்கு 74வது வட்டம் ரூபா நகர், ஆறுமுகம் நகர், ஸ்ரீநகர், அதை போலவே சிவராம் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலே பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளுக்காக தோண்டப்பட்டு குண்டும் குழியுமாக மழை காலத்திலே சேரும் சகதியுமாக பொதுமக்கள் நடந்தும் வாகனத்திலே செல்ல முடியாத அளவுக்கு ஒரு அவல நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கோவை மாநகராட்சி நிர்வாகம் துரித அடிப்படையிலே வேகமான முறையிலே பொதுமக்கள் பயன்பெறத்தக்க வகையிலே உடனடியாக தார் சாலைகளை அமைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.